Hi friends, welcome to Joshima Samayal. Mutton குழம்பு குக்கரில் எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுக்கிறேன். குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன் ஃப்ளேவருக்காக. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட 2 தக்காளியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா குழைய வதங்கட்டும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நான் ஏற்கனவே ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டனை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் கறி மசாலா தூள். நான் கடையில் தான் வாங்கியிருந்தேன் கறி மசாலா தூள். 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. Mutton கூட உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். குக்கரில் செய்கிறதால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி மிதமான சூட்டில் 5 விசில் வரட்டும். என்னுடைய குக்கர் வந்து 5 விசில் வந்தாவே Mutton நல்லா வெந்துடும். உங்களுக்கு குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் கொஞ்சமாக தேங்காய், சோம்பு, கசகசா சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து வறுத்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாவே போதும். இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.